வணக்கம், நான் Sutherson Mahesh. நேத்திக்கு திமுகவினுடைய இரண்டாவது இளைஞரணி மாநாடு சேலத்தில் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குது. இந்த இரண்டு விஷயங்கள் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதலாவது இளைஞரணி மாநாடு. ஸோ பிரம்மாண்டத்திற்கு குறைவே இருக்காது. அந்த வகையில் நேற்றைய மாநாடும் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருச்சு. பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது, பல நிகழ்வுகள் நடந்திருக்குது, சில விமர்சனங்களும் கூட வந்துட்டு அதன் மேலே வந்திருக்குது. ஸோ நேற்றைய மாநாடு பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்குது. 5 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இந்த மாநாட்டில் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்படுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு மாநாடே வந்துட்டு சென்னை வெள்ளத்திற்கு முன்னாடியே நடக்க வேண்டிய மாநாடு. அதற்கப்புறம் சென்னை வெள்ளம், அதற்கப்புறம் தென் மாவட்டங்களில் வெள்ளம்னு சொல்லிட்டு அரசினுடைய நிதி நெருக்கடி, பல பிரச்சனைகள், அதை சமாளிக்க முடியாமல் அரசாங்கம் திணறினது அப்படின்னு சொல்லிட்டு பல சம்பவங்கள் டிசம்பர் மாதத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படின்றதுனால இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழலில் துணை முதல்வர் பதவி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வந்ததுனாலையும் இப்போதைக்கு அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னாலுமே கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே, தமிழன் பிரசன்னா மாதிரியான ஆட்கள் எல்லாருமே மக்களே விரும்புகிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு துணை முதல்வர் ஆகிறதுக்கு மக்களினுடைய விருப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நிறைய அமைச்சர்களும் கூட வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி நேற்றைய அந்த மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பேசும் பொழுது வழக்கம் போல் அவர் என்னென்ன விஷயங்கள் சொல்லுவாரோ வந்துட்டு நாட்டை அழிப்பதற்கான வேலையை, நம்மளுடைய அடையாளத்தை அழிப்பதற்கான வேலையை, மொழியை அழிப்பதற்கான வேலையை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு நீங்கள் இந்தியா கூட்டணியை வெற்றியடைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக உதயநிதி ஸ்டாலின் பேசும் பொழுது 2000 வருஷமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க, இன்னும் 2000 வருஷம் ஆனாலும் தமிழகத்தில் அவங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பேசின எம்பி கனிமொழி, ராமர் கோவில் முழுவதுமாக கட்டி முடிக்கப்படலை, அதற்கு முன்னாடியே வந்துட்டு கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஹிந்துக்களே அதை எதிர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட். வழக்கமாக அவங்க எப்படி பேசுவாங்களோ என்ன பேசுவாங்களோ அதை தான் பேசியிருக்கிறாங்க. தீர்மானங்களும் கூட வந்துட்டு ஹிந்தி மொழி எதிர்ப்பு, மாநில உரிமை, ஆளுநர் தேவையில்லை, நீட் எதிர்ப்பு, இந்த மாதிரி வழக்கமாக அவங்களுடைய கொள்கைகள், அவங்களுடைய விஷயங்களாக என்னென்ன பேச்சுக்கள், என்னென்ன விஷயங்களை எடுத்து பேசுவாங்களோ இதை தான் வந்துட்டு தீர்மானங்களாக முன்மொழிந்திருக்கிறாங்க. புதுசாக எந்த ஒரு விஷயமும் இல்லை. உதயநிதி ஸ்டாலினை பிரதானப்படுத்துறதுக்கான ஒரு நிகழ்வாக இந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அடுத்ததாக வந்துட்டு முழுக்க முழுக்க இதில் பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அதுவும் கூட வந்துட்டு புதுசு கிடையாது. கடந்த சில காலங்களாகவே வந்து அவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சட்டமன்ற தேர்தல், அதற்கு முன்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ பேசும் பொழுதும் அதிமுகவை விட பாஜகவை தான் அவர் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அப்போ கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உள்ளாட்சி தேர்தலில் மோடியை எடுத்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு பாலிடிக்ஸில் யாரை எதிர்த்து பேசினா அவங்களுக்கான அந்த வாக்கு, அவங்களுக்கான அந்த கொள்கை உள்ளவங்களை எப்படி சேர்க்க முடியும் அப்படின்றத வந்துட்டு அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு அதிமுகவை விமர்சனம் பண்ணுறதை விட பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா நம்மை நோக்கி வரக்கூடிய கூட்டம் அதிகமாக இருக்கும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்களை அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நேற்றுக்கு இளைஞரணி மாநாட்டில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அதை தாண்டி லோக்சபா தேர்தலுக்கான அவங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்குறதுக்கான ஒரு முன்னெடுப்பாகவும் கூட வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னும் சில மாதங்களில், ஒரு மாதம் இல்லை 2 மாதத்தில் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதற்கப்புறம் அவங்களுடைய வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாநாடாகவும் இந்த ஒரு மாநாட்டை நாம் பார்க்கலாம். அண்ட் அடுத்தது இன்னைக்கு ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. பல அரசியல் கட்சி தலைவர்கள்ன்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் போயிருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸில் இருக்கிறவங்க ஆல்ரெடி நாங்கள் போகலை அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி பல பிரபலங்கள் போயிருக்கிறாங்க. தமிழகத்திலேருந்து நடிகர் ரஜினிகாந்த், தனுஷ், அதே மாதிரி அல்லு அர்ஜுன், இந்த மாதிரியான நடிகர்கள், ஹிந்தியில் நிறைய நடிகர்கள், கிரிக்கெட் பிளேயர்ஸ், பிஸ்னஸ் மேன்ஸ் நிறைய பேர் வந்துட்டு இந்த ஒரு கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்துருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய கும்பாபிஷேக நிகழ்வு. ஸோ கடந்த சில மாதங்களாகவே வந்துட்டு நம்ம பல முறை சொல்லியிருந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் அது சம்பந்தமான பேச்சுக்கள் தான் இருக்குது. ராமர் கோவிலுக்கு மிக பிரம்மாண்டமான அளவில் வந்துட்டு நன்கொடைகள், மக்கள் அவங்களுடைய நன்கொடைகளை வந்து வாரி வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு குழுமக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்குது. பல மாநிலங்களில் விடுமுறை, முழு நாள் விடுமுறை, அரை நாள் விடுமுறைன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் விடுமுறை அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ மிக பிரம்மாண்டமாக தேசம் முழுவதுமே வந்துட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஊடகங்கள் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரியான செய்திகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு மலையாள மீடியாஸ் எல்லாருமே எப்படி வழங்குறாங்க செய்திகளை அப்படின்னா, இதே மாதிரி பாபர் மசூதிக்கு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இடத்தினுடைய அந்த ஃபங்க்ஷனுமே வந்துட்டு பிரம்மாண்டமாக நடக்கணும், அதுலேயும் பிரதமர் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு கொடுத்த அந்த 5 ஏக்கர் நிலம் எப்படி இருக்குது, அது அப்படியே தான் இருக்குது, ஏன் அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்படவே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷுவல்ஸும் வந்துட்டு அவங்க அதை கம்பேர் பண்ணி போடுறாங்க. ஏன்னா அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த தேவையும் கூட வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோ கூட நம்ம பார்க்கும் பொழுது அதற்கான நிதி அப்படின்றது பெருமளவில் கிடைக்கவில்லை அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. அதற்கான பிளானிங் அப்படின்றதும் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இன்னும் வந்துட்டு வேலைகள் இன்னும் ஆரம்பிக்கலை அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்படியா வந்துட்டு ஊடகங்கள் அதற்கு மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரியான செய்திகளை வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. As usual national media, Hindi மீடியாவாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியாவாக இருந்தாலும் சரி, அவங்க இது ஒரு பெரிய கொண்டாட்டமாக தேசம் முழுவதுமே வந்துட்டு ஒரு பெரிய கொண்டாட்டமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்கள்லையுமே வந்துட்டு அரசியல் கட்சிகள் ஒரு மாதிரி ஸ்டாண்ட் எடுத்தாலும் ஊடகங்கள் கிட்டத்தட்ட டிவி சேனல்ஸ்லேருந்து, நியூஸ் பேப்பர்ஸ்லேருந்து, யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் வரைக்கும் எல்லாருமே அயோத்தியாவுக்கு நேரடியாக போயிட்டு அங்கிருந்தே வந்துட்டு ரிப்போர்ட்டிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம பார்க்க முடியுது. ஸோ வந்துட்டு ஒரு 500 வருட காத்திருப்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி அப்படின்ற மாதிரி ஹிந்து ராம பக்தர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் RSSும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு தேசம் முழுவதும் ஒரு பெரும் திருவிழாவாக வந்துட்டு கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ நேற்றைக்கு நடந்த இளைஞரணி மாநாடு, இன்றைக்கி நடந்துட்டு இருக்கக்கூடிய அயோத்தியா விஷயங்கள், இந்த இரண்டு விஷயங்களையும் பற்றி பேசணும். இரண்டுமே வந்துட்டு அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.